வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கடலிலேயே வலுவிழந்தது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கைதான ஞானசேகரன் மேலும் ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்தது போலீஸ் விசாரணையில் அம்பலம். பாதிக்கப்பட்ட மாணவியிடம் நடத்திய விசாரணையில் அவரது தோழியும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த 21ஆம் தேதி பாதிக்கப்பட்டது தெரியவந்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் இல்லை. அவர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை. யார் வேண்டுமானாலும் வந்து புகைப்படம் எடுத்துக் கொள்ளலாம். அமைச்சர்களை மக்கள் சந்திப்பதை தடுக்க முடியாது என அமைச்சர் ரகுபதி விளக்கம். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை இனி நான் செருப்பு அணிய மாட்டேன். திமுக அரசுக்கு எதிராக நாளை சாட்டையால் அடித்துக் கொள்ளும் போராட்டம். நாளை காலை 10 மணிக்கு எனக்கு நானே 6 முறை சாட்டையால் அடித்துக் கொள்வேன் என புதுவிதமான போராட்டத்தை அறிவித்தார் பாஜக மாநிலத் தலைவர் அண்ணாமலை. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் அதிமுக சார்பில் நாளை ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அறிவிப்பு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி வன்கொடுமை வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கையை இணையதளத்திலிருந்து நீக்கியது காவல்துறை. முதல் தகவல் அறிக்கையின் நகல் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டதால் நடவடிக்கை. மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர் நல்ல கண்ணு நூற்றாண்டு விழா. ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்தி தோழர் நல்ல கண்ணு நூற்றாண்டு கட்டடம் என பெயர் சூட்ட முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு. நூற்றாண்டு காணும் நல்ல கண்ணுவின் உடல்நலம் மனநலம் நீடிக்க வாழ்த்துக்கள். சாதிய வன்மத்திற்கு எதிராக களமாடியவர், சமத்துவத்தை நிலைநாட்டியவர் என நல்ல கண்ணுவுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் புகழாரம். தமிழ்நாட்டில் ஒரு சென்ட் விவசாய நிலத்தை கூட எந்த அரசும் கையகப்படுத்தக்கூடாது. டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை தடுக்க எந்த எல்லைக்கும் போவோம் என மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக போராடி வரும் மக்களை சந்தித்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. உலக செஸ் சாம்பியன் குகேஷை நேரில் அழைத்து பாராட்டிய நடிகர் ரஜினிகாந்த். குகேஷை நேரில் அழைத்து நடிகர் சிவகார்த்திகேயன் பாராட்டியதுடன் விலை உயர்ந்த கைக்கடிகாரத்தை பரிசாக வழங்கினார். ஐசிசி டெஸ்ட் போலிங் தரவரிசையில் முதலிடம் பிடித்தார் ஜஸ்பிரித் பும்ரா. பந்துவீச்சில் அதிக புள்ளிகளை பெற்று ரவிச்சந்திரன் அஸ்வின் சாதனையை சமன் செய்து அசத்தல்.
ஐசிசியின் டெஸ்ட் பேட்டிங் தரவரிசை பட்டியலில் இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட் தொடர்ந்து முதலிடம். இந்திய வீரர்கள் ஜெய்ஸ்வால் 5ஆம் இடத்தில் உள்ளார். மற்றொரு இந்திய வீரர் ரிஷப் பந்த் 9வது இடத்திலிருந்து 11வது இடத்துக்கு சரிந்தார். ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் வான்தாக்குதல் நடத்தியதாக தாலிபான்கள் குற்றச்சாட்டு. வான் தாக்குதலில் 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததை அடுத்து பாகிஸ்தானுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என தாலிபான்கள் எச்சரிக்கை. மதுரை மாவட்டம் கள்ளழகர் மற்றும் கோவை மருதமலை முருகன் கோவில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.